தமிழகத்திற்கு REDALERT கொடுக்க முடியுமா? அந்த அளவிற்கு தீவிரமான மழை பொழிவு இருக்கா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா கடந்த சில நாட்களாக வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் மிக கொடுமையாக வாட்டி வந்த நிலையில் மீண்டும் தமிழகத்திற்கு கனமழை எந்த அளவிற்கு தீவிரமாக இருக்க போகிறது, எந்தெந்த மாவட்டத்தில் இந்த பலத்த மழை பதிவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்ற மாவட்டங்கள்ல மற்ற இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை ரொம்ப தீவிரமாக இருக்க போகுதுங்கிறத பார்க்க போறோம். இந்த மாதங்கள் மட்டும் இல்லைங்க, அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலும் எந்தெந்த நாட்களில் மழை தீவிரமாகும் அப்படிங்கிற தகவலை மிக தெளிவாகவும் முழுமையாக நம்ம பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தவும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. மிக கனமழை பொறுத்தவரை திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி மற்றும் நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையானது பதிவாக போகுது. அதி கனமழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே குறைவு. அதி கனமழைங்கிறது ஒரு 20 சென்டிமீட்டர் அல்லது 22 சென்டிமீட்டருக்கு மேல போகும்போது அதி கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு என்று சொல்லப்படும். ஆனால் தற்போதைய மழை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 சென்டிமீட்டர்லேருந்து 14 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக மார்ச் 11, 12, அதாவது நாளை மற்றும் நாளை மறுநாள் உங்களுக்கு மழையினுடைய தீவிரம் மிக கடுமையாக இருக்கும். இதுல கன முதல் மிக கனமழை இப்ப சொல்ற மாவட்டங்கள் எல்லாம் பெரும்பாலும் ஒரு 90 முதல் 100% வரைக்கும் உங்களுக்கு கனமழைங்கிறது பதிவாகிறோம். ஏதாச்சும் சில இடத்துல மிக கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும். இப்போ திருநெல்வேலி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா மாவட்டம் முழுவதும் மிக கனமழை கிடையாது, பெரும்பாலும் கனமழையா இருக்கும். சில பகுதிகளில் மிக கனமழையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கும் கடும் கனமழை எச்சரிக்கை. மிகவும் தீவிரமான ஒரு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதிகள்லாம் பதிவாச்சு. கிட்டத்தட்ட 36 முதல் 38 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தென் மாவட்டத்தில் கடும் வெப்பம், பகல் நேரங்களில் அனல் காற்று வீசியதை பார்த்தோம். இந்த சூழ்நிலையில் இந்த கனமழை சற்று ஆறுதலான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. தென்காசி மாவட்டத்திலும் கனமழை எச்சரிக்கை. தென்காசி மாவட்டம் ஆயக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கோட்டை, குற்றாலம் போன்ற இடங்களிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. தொடர்ந்து தென்காசி மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் கனமழை எதிர்பாருங்க. ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக கனமழை எச்சரிக்கை. ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம், தொண்டி, முதுகுளத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை உண்டு. கன்னியாகுமரியில் புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் கனமழை தீவிரமடையும். கன்னியாகுமரி மாவட்டங்கள் முழுவதுமாகவே பலத்த மழைக்கு வாய்ப்பு இருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேதாரண்யம் மற்றும் கோடியக்கரை உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக நம்ம மழை வாய்ப்புகள் கனமழை வரைக்கும் பெரும்பாலும் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையாக கொட்டி தீர்க்கக்கூடிய இடங்கள்.
மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள் இந்த இரண்டு இடங்களுமே நமக்கு கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். மதுரை மாவட்டம் பேரையூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதுக்கப்புறம் திண்டுக்கல் மாவட்டத்தில் நத்தம், சின்னாளம்பட்டி போன்ற பல்வேறு இடங்களிலும் இந்த கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகம் எதிர்பார்க்கப்படுது. 11 மற்றும் 12ஆம் தேதி இரண்டு தேதிகளுமே நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் மதுரை மற்றும் திண்டுக்கல்ல காணப்படும். கிட்டத்தட்ட 37 முதல் 38 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் இதுவரைக்கும் கடந்த சில நாட்களாக பதிவானதை பார்த்தோம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் பல பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை நாளை மற்றும் நாளை மறுநாள் இருக்கிறது. தேனி மாவட்டங்கள் கம்பம், பெரியகுளம், போடிநாயக்கனூர்ல மீண்டுமாக பரவலாக கனமழை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே நம்ம பிப்ரவரி இறுதி மற்றும் மார்ச் முதல் வாரத்தில் சில பகுதிகளில் மட்டும் லேசான மழை, மிதமான மழை வந்துச்சு. இந்த முறை உங்களுக்கு கொஞ்சம் கனமழையாகவே பதிவாகும் தேனி மாவட்டத்துல. திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி மட்டும் கனமழை, மற்ற இடங்கள்ல மிதமான மழை. தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி மட்டும் கனமழை, மற்ற இடங்கள்ல மிதமான மழை. புதுக்கோட்டையினுடைய கிழக்கு கடற்கரையோர பகுதிகள், கிழக்கு பகுதி மற்றும் கடற்கரையோர பகுதிகளில் மட்டும் கனமழை மற்றும் புதுக்கோட்டையினுடைய நகர பகுதி மற்றும் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை மட்டுமே பதிவாகும். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, தரங்கம்பாடி உள்ளிட்ட இடங்களில் கனமழை எச்சரிக்கை காத்திருக்கிறது. இதை தவிர்த்து அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளியில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களில் இதுதான் நமக்கு வானிலை அறிவிப்புகள். ரெண்டே நாள் தாங்க மழை பொழிவு, ரொம்ப நாள்லாம் கிடையாது. மார்ச் 11, 12 அவ்வளவுதான். மார்ச் 13ல இருந்து இயல்பு நிலை வந்து திரும்பிடும். இந்த ரெண்டே ரெண்டு நாள் மட்டும்தான் கனமழை ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்க்க வாய்ப்பு. நிறைய பேர் அப்படியே மார்ச் கடைசியில முடிகிற வரைக்கும் மழை வருமான்னு கேக்குறீங்க. அப்படியெல்லாம் நமக்கு மழை வரப்போறது கிடையாது. மார்ச் முடிகிற வரைக்கும்லாம் உங்களுக்கு மழை கிடையாது. இந்த ரெண்டே நாள் மட்டும் 11 மற்றும் 12ஆம் தேதிகள் வரைக்கும் உங்களுக்கு மழையினுடைய தீவிரம் சற்று அதிகமாகவும் மிக கடுமையாகவும் காணப்படும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மட்டும் கடும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 13 மாவட்டங்கள், 13ல இருந்து 15 மாவட்டங்கள் வரைக்கும் ரொம்பவே தீவிரமான மழை இருக்கும். மீதமுள்ள மாவட்டங்கள்லாம் மிதமான மழை தான். அதனால தமிழ்நாடு முழுவதுமாகவே மிக கனமழை கிடையாது. குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் மட்டுமே. அது எந்தெந்த மாவட்டங்கள்ங்கிறத இப்போ நம்ம உங்களுக்கு அறிவிப்புகள்ல கொடுத்துட்டோம். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டத்தில் மழை தீவிரமாகுமா? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் கனமழை தீவிரமாகுமா அப்படின்னா கண்டிப்பாக கனமழை தீவிரமாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கிறது. பகுதியாக மழை கிடைக்கும். அதாவது லேசான மழை, மிதமான மழை பெய்யும். கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள் பல்வேறு பகுதிகள் எல்லா இடங்களுக்குமே மிதமான மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. மிதமான மழை தொடரும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் மழை பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. மிக கடுமையான கனமழை சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு இருக்க போறதில்லை. பகுதியாக லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும்தான். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், லேசான மழை மட்டும். சேலம், நாமக்கல் போன்ற பகுதிகளில், ஈரோடு, திருப்பூர் போன்ற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் வானம் ஓரளவு மேகமூட்டம், மழை பகுதியாக லேசான மழை மட்டுமே எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து நம்ம பேசலாம் எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும் என்று. அடுத்து வரக்கூடிய இரு தினங்கள் 48 மணி நேரத்திற்கு மார்ச் 11 மற்றும் 12 ரெண்டு தேதிகளுமே ரொம்பவே உஷாராக இருக்க வேண்டிய நாட்கள் தான். தயவு செய்து வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா மழையினுடைய தீவிரம் சற்று அறிவித்த மாவட்டங்கள் மட்டும் மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். மறக்காம கையில கொடை வைத்துக் கொள்ளுங்க. மழையெல்லாம் வராது, வெயில் இந்த வெயில் அடிக்குது எப்படிங்க மழை வரும்னு சொல்லி கேள்விகள் கேட்காதீங்க. சொல்ற தேதியில சரியாக நமக்கு மழை ஆரம்பிக்கும். கையில கொடையை வைத்துக் கொள்ளுங்க. மறக்காம மழை எதிர்பாருங்க. நிறைய மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் இருக்கிறது. அதுல குறிப்பா நம்ம சொன்ன அந்த 13 மாவட்டங்கள் இப்ப பார்த்தோம் இல்லையா, அந்த 13 மாவட்டங்களிலும் உறுதியாக 100% மழை பொழிவுங்கிறது பதிவாகிறோம். அடுத்ததாக தென்மேற்கு பருவமழை சீக்கிரத்தில் மே மாதத்தில் தொடங்க வாய்ப்பு. கோடை காலங்கள் அக்னி நட்சத்திரங்கள் முடிந்த உடனேயே தென்மேற்கு பருவமழை தொடங்க உள்ளதால் அடுத்து வரக்கூடிய May, June, July, August, September வரைக்கும் மிக சிறப்பான மழை பொழிவுகள் தென்மேற்கு பருவமழையில இருக்கு. ஆனா இந்த பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 43ல இருந்து 44 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் கடுமையாக பதிவாகிய பின்னரே மழை பொழிவுகளும் ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிக்கும். வந்தால் அதிக வெயில், வந்தால் அதிக மழைங்கிற நிலைமைக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து பார்க்கலாம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் எப்பொழுதெல்லாம் மழை வருதோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணா போதுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது ஒண்ணு மட்டும் போதுமானது. உங்களுக்கு எப்பெல்லாம் மழை வருதோ உடனே உங்களுக்கு அறிவிப்புகள் வந்துகிட்டே இருக்கும். நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். நீங்க மட்டுமே தனியா உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்காதீங்க, அவங்களும் கேட்டு இதை பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இனி வரும் நாட்களிலும் கனமழை எதிர்பாருங்க.